வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல ஒரு அட்டகாசமான வண்டி, ஒரு வெள்ளை குதிரை, அரபியன் குதிரை மாதிரி உங்களுக்கு வெள்ளை குதிரைங்க. ஒரு அரசியல் தோரணைக்கு ஏற்ற வண்டி, ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வண்டி. நீங்க மார்க்கெட்ல டிமாண்டான வண்டி XUV 500 W8ங்க. ஒரு 4x4 நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், 2x4 use பண்ணிக்கலாம். வண்டி ஒரு ஒயிட் கலர்ல ஒரு அலாய்வீல்லாம் பாருங்க, எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அலாய்வீல் ஆக்சுவலி கம்பெனியில் ஒரு அலாய்வீல் கிடையாது, இவங்க எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ணிருக்காங்க. வண்டி ஒரு அவுட்லுக்கு செம்ம குவாலிட்டியா இருக்குதுங்க. 2012, நம்பர் ஆஃப் ஓனர் 3, W8ங்க. மார்க்கெட் நீங்கள் செக் பண்ணுங்க. நீங்க 6,000 ரூபா, 6 ரூபா, 5.75 ரூபா, 5,000 ரூபாங்கிறாங்க. நம்ம அந்த ரேட்டில் சொல்ல போறது இல்லை. நம்ம சேனல், புது சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், ட்ரிபிள் கார்ஸ்ன்னு சொல்லிட்டு. நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா நேற்று நான் வீடியோ போட்டேன், நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா உங்க பொண்ணான கையால எனக்கு உங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா வண்டி நான் போடுற வண்டி அடுத்தடுத்த வண்டி உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நீங்க எடுக்காட்டாலும் உங்க நம்பருக்கு, உங்க நண்பனுக்கு ரெஃபர் பண்ணலாம், ஃபேமிலிக்கு ரெஃபர் பண்ணலாம், தெரிஞ்சவங்க ரெஃபர் பண்ணலாம். கண்டிப்பா அந்த வகையில் நல்ல வண்டி தான் கொடுப்பேன். நம்பிக்கையான முறை நீங்க பார்க்கலாம். நம்ம வீடியோ எப்பவுமே நீங்க பாருங்க, ஆதரவு தாங்க. நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய வண்டிங்க, வண்டியை பாருங்க. XUV 500 W8ங்க. XUV 500 W8 ஒரு top end model, 2012, number of owner 3 ஆயிடுச்சுங்க. மூணு ஓனர் ஆனாலும் வண்டி தெளிவாக இருக்கு. டயர் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கு. அலாய் வீல் சூப்பராக இருக்கு. இன்டீரியர் பாருங்க. ஒரு 4x4 use பண்ணிக்கலாம், 2x4 use பண்ணிக்கலாம். நம்ம எப்பவுமே எல்லா வண்டியிலும் உள்ள மைனஸ் ப்ளஸ் சொல்லிடுவோம். பேக் சீட்டும் நல்லா இருக்குங்க. இன்னைக்கு 2025ல அரசியல் எலெக்ஷன் வருது. அரசியல்வாதிகள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல வண்டி எடுத்து ஒரு கொடியை மாட்டினா இன்னைக்கு வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஒரு வெள்ளை கலர்ல ஒரு W8 top end model XUV 500. இன்னைக்கு மார்க்கெட்டில் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஸ்கார்பியோவே நீங்க 2012 5 ரூபா 5,000 வித்துருக்காங்க. ஒரு எம்ஹாக் இன்ஜினுங்க. வண்டி தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு. பேக் சைடு ஃபினிஷ் பண்ண அழகா இருக்குதுங்க வண்டி. Air bag, ABS, alloy wheel, central lock, remote key எல்லாமே ஒன்று வந்துடும். வண்டி 1,75,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குதுங்க.
வண்டி சுத்தமாக இருக்கு. அவுட்லுக்கு மார்க்கெட்டில் என்னங்க சொல்கிறாங்க, நல்ல வண்டி எடுங்க. வண்டியை மெயினாக பாருங்க. இந்த பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இந்த பஞ்சிங் இருக்கணுங்க. இந்த கம்பெனி பஞ்சிங் எல்லா டோர்லையும் இருக்கணும். அதை நீங்கள் வந்து க்ளீனாக பார்க்கணும். வண்டி ஃப்ரண்ட் அடிபட்டிருக்கான்னு பார்க்கறதுக்கு இந்த 4 டோரையும் ரப்பரை கழட்டி பஞ்சு இருக்கான்னு பார்க்கணும். வண்டி அப்புறம் பார்க்கணும். வண்டியை ஓப்பன் பண்ணி அப்புறம் பார்க்கணும் வண்டி. அதனால நீங்கள் நல்ல வண்டி பார்த்து பார்த்து எடுங்க, நம்பிக்கையாக எடுங்க. நம்மகிட்ட நீங்கள் எங்கே எடுத்தாலும் உங்க பணம் வீணாக போயிடக்கூடாதுங்க. நல்ல வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த 2012 வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி பாருங்க. வண்டி நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பர் TN 22 CC 8485. வண்டிக்கு நம்பருக்கே காசு தாங்க. ஒரு வெள்ளை கலர் வண்டியில் நீங்கள் XUV 500 நீங்கள் ரொம்ப சீப்பாக தரப்போகிற மார்க்கெட்டில். இன்ஜின் நல்லா இருக்கு. இந்த வண்டியோட ப்ளஸ் மைனஸ் சொல்லிடுறேன். டயர் ஆஃப் கண்டிஷன் தாங்க இருக்கு. ஃப்ரண்ட்ல ஒரு சீட்டு கவர் கிழிஞ்சிருக்கு, அது போட்டு தான் நீங்கள் ஆகணும். ஏசி ஒர்க் ஆகணுங்க. ஏசி செகண்ட்ஸ் நீங்கள் வந்து வாங்கி போட்டாலே ஒரு 15 ரூபா வந்துடும். புதுசு வாங்கி போட்டால் எப்படி 25 ரூபா வந்துருங்க. நம்ம சொல்லி கொடுத்துருவோம். வண்டி நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம மார்க்கெட்டில் கோட் பண்ணுறது ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுவாங்க. வண்டியோட சுற்றி அவுட்லுக்கு ஃபுல்லாக பாருங்க. 4 பவர் விண்டோ ஒர்க்கிங்க, 4x4 working. Mileage ஒரு 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குங்க. லிட்டருக்கு 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நம்ம எந்த செகண்ட்ஸ் வண்டி எடுத்தாலும் ட்ரிபிள் கார் சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன வேலைகள் பார்க்கணுங்க. பார்த்தா தான் நம்ம வந்துட்டு வண்டி வரும். நம்ம செகண்ட்ஸ் வண்டி எடுத்தால் இன்ஜின் நல்லா இருக்கா, பாடி நல்லா இருக்கா, டயர் நல்லா இருக்கா, இதெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்துடணும். மற்றபடி ஒரு சின்ன சின்ன வேலைகள் நம்ம பார்த்தா வண்டி இன்னும் சுத்தம் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துருங்க. 1,70,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டியில எடுத்து ஒரு சின்ன சின்ன வேலையில பார்த்தா வண்டி தெளிவாக இருக்கும். மற்றபடி வண்டி பாடியும் இன்ஜினும் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது 5 லட்சம் இல்லைங்க, 4.75 லட்சம் இல்லைங்க, 4,50,000 ரூபா கோட் பண்ணுறோங்க. இது கஸ்டமர் வெஹிக்கிள் தான். வாங்க, நேரா உட்காந்து பேசுங்க. கஸ்டமரை கூப்பிட்டு பேச வைக்கிறேன். நம்ம ஒரே மாதிரி வியாபாரம் கிடையாது. ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. எனக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும் தாங்க. என்ன ரேட்டு கஸ்டமர் சொல்றாங்க ரேட்டு வாங்கிட்டு போங்க. 4,50,000 கோட் பண்ணிட்டு இருக்கேன். இது நீங்க பெஸ்ட்டாக குறைச்சி வாங்குறது உங்க திறமை. நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. உங்க மன திருப்தியாக தான் மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி வண்டியை எடுத்து போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வண்டி உங்களால போட்டிருக்கேன் பாருங்க. நிறைய வண்டி நிற்கிது. எல்லாம் லோ பட்ஜெட்டு நிற்கிது, ஹை பட்ஜெட் நிற்கிது. உங்களுக்கு டைரக்டா கஸ்டமர்ட்டே வாங்கி தரேன். நம்ம வியாபாரத்தில் ஒரே மாதிரி இருக்காது, உண்மை இருக்கும். உண்மையான முறையில் வண்டி வாங்கிட்டு போங்க, சந்தோஷமா ஓட்டுங்க. நம்ம அதுக்கு கேரண்டி கொடுப்போம். நிறைய வண்டி கொடுத்துருக்கேன், 200 250 வண்டி கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை எப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த வண்டி உங்களுக்கு யூஸ் ஆகும். இன்னைக்கு நாம நீங்க நாளைக்கு வண்டி எடுத்தாலும் அண்ணா நமக்கு ஒரு வண்டி எடுத்தாலும்னு சொல்லும்போது நல்ல வண்டி நான் பேர் சொல்ற மாதிரி எடுத்துருவேன். வாங்க, நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம மட்டும் இல்லாம வேற எங்க வண்டி எடுக்க போனாலுமே எனக்கு கால் பண்ணுங்க. உங்க காலுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்றேன். உங்க ஊர் பக்கத்துல எங்க வண்டி எடுக்க போனாலும் கேளுங்க, அண்ணா இப்படி வண்டி இப்படி இருக்குண்ணே, இப்படி இப்படி கம்ப்ளைண்ட் இருக்குண்ணே, இந்த வண்டி என்னென்ன செலவு வருண்ணே, இந்த வண்டி எடுக்கலாமா எதுன்னு கேளுங்க. என்னுடைய தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா காசு வீணா போகக்கூடாதுங்க. நாங்களும் நிறைய வண்டி எடுத்து நிறைய இடத்துல நம்ம ஏமாத்துறாங்க. அதனால நாங்களே கவனம், ரொம்ப கவனமா எடுக்கிறோம். அதனால காசு யார் காசாக இருந்தாலும், உங்க காசாக இருந்தாலும் காசு தாங்க, என் காசாக இருந்தாலும் காசு. அதனால நல்ல வண்டி கொடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும் நம்ம என்ன, அதுவும் லோ பட்ஜெட் கொடுக்கணும், எல்லா மக்களும் வண்டி ஓட்டணும். கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா வாங்க, ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. மன திருப்தியா இருந்தா நீ வண்டி எடுத்துட்டு போங்க. மெக்கானிக் கூட வாங்க. நல்ல வண்டி கொடுக்கணும்னு எடுக்கிறேன், நல்ல வண்டி எடுத்து கொடுப்பேன். ட்ரிபிள் கார்ஸ்ல 250 வண்டி மேலே கொடுத்துருக்கேன். நம்ம சேனல், நம்மளுடைய வீடியோ ஆல்ரெடி Tamil 24 channel ஓடிட்டு இருக்கு. அந்த சேனல்ல பாருங்க, நிறைய வண்டி போட்டிருக்கு. நம்ம சேனலுக்கு நீங்க ஆதரவு தாங்க. புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். உங்களோட ஆதரவு தான் நம்ம முக்கியம், என்னுடைய அருள் முக்கியம். கண்டிப்பா நன்றி, வணக்கம். நம்ம ட்ரிபிள் கார்ஸோடைய லொகேஷன் எங்கன்னு சொன்னா, தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூர் போற வழியில ஆறுமுகநேரிங்க. ஆறுமுகநேரில ராஜமாணியபுரம். நீங்க ஆறுமுகநேரி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு நம்ம கால் பண்ணா நாங்களே உங்களை கூட்டு பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிக்கிருவோம். லெஃப்ட் சைடு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. வாங்க, திருச்செந்தூர்ல இருந்து தூத்துக்குடி போற ரைட் சைடு நம்மகிட்ட வண்டி எடுத்து சந்தோஷம் முருகன் கோயிலுக்கு போங்க. போயிட்டு வண்டியை கொண்டு போய் பூமாலையோட வாங்கிட்டு போங்க. மன திருப்தியோட வாங்கிட்டு போங்க. என்னைக்குமே நம்ம வந்து நீங்க வாங்குற காசுக்கு நம்ம துரோகம் பண்ண மாட்டோம். நல்ல வண்டி கொடுப்போம். பேச்சு ஒண்ணு செயல் ஒண்ணு இருக்காது. நம்ம என்ன சொல்றோமோ அதான் செய்வேன். வாங்க, நேரில் பாருங்க. நம்மளுக்கு எப்போ சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.